வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஏமாற்றமே மிச்சம். அது மட்டும் இல்லாமல் இந்த வாரத்தில் ஒட்டு மொத்தமாக பார்க்குறப்ப தங்கத்தோட விலையானது என்ன இருக்குன்னா வந்து 11,500 ரூபாய் வந்து விலை உயர்ந்து காணப்படுது. 22 தங்கத்தோட விலை. இந்த உயர்வுக்கான முக்கியமான காரணம் பார்த்தீங்கன்னா இந்தியாவோட ஜிடிபி பார்த்தீங்கன்னா 8.2% இருந்தது, இப்போ 6.4% காணப்படுது. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் மட்டும் தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா என்ன இருக்குன்னா வந்து 15% உயர்ந்திருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்தில் உயர வேண்டியது பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஒரு மாதம் கூட ஆகல, அதான் 15 நாள் கூட ஆகல, அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இது மாதிரி அதிரடியான ஏற்றங்களை பெற்று வருது. இந்த ஏற்றம் எப்போதான் சரிவாக மாறும் அப்படிங்கிறத பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளியோட விலை ஒரு கிராம் இதுவும் பார்த்தீங்கன்னா 108 ரூபாய் அப்படிங்கிற ஏற்றத்தில் காணப்படுற விலை. ஒரு கிலோ பார் வெள்ளியோட விலை 1,08,000 காணப்படுது. வெள்ளியோட விலை மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக இருக்குது. 1,08,000 காணப்படுது. மேலும் நம்மளுக்கு வந்து 1000 ரூபாயிலேருந்து 2500 3000 வரைக்கும் இந்த வாரத்தில் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதே வேளை நம்ம வந்து 24 கிராம் தங்கத்தோட விலையை பார்க்கலாம். ஒரு கிராம் 8,716 அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுது. இந்த தங்கத்தோட விலையில சரிவுக்கு வாய்ப்புகள் இருக்கான்னு கேட்டால் சுத்தமாக வாய்ப்பே இல்லை. நாளைக்கும் இது வந்து ஒரு அதிரடியான ஏற்றத்தை தான் பெற வாய்ப்புகள் இருக்கு. 8 கிராமோட விலை 69,728 காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராமோட விலையில மேலும் நமக்கு ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா நாளை 500 ரூபாயிலேருந்து அதிகபட்சமாக 1500 ரூபாய் வரைக்கும் இந்த 24 கிராம் தங்கத்தோட விலை தொடர்ந்து உயரதான் வாய்ப்புகள் இருக்க விலையில. அடுத்து நம்ம வந்து 22 கிராம் தங்கத்தோட விலையும் பார்த்தீங்கன்னா இது மாதிரி அதிரடியான உச்சங்களை தான் பெற்று வருது. இப்போ வந்து சிறு சிறு ஏற்றங்கள் கூட புதிய வரலாற்று உச்சங்களை தங்கத்தை கொண்டு போகுது. 22 கிராம் தங்கத்தோட ஒரு கிராம் விலை 7,990 ரூபாவாக காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா அதிரடியான ஏற்றத்தில் தொடர்ந்து நீடிக்குது. நீங்கள் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராமோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 63,920 ரூபாயாக காணப்படுது. இது இந்த ஒரே வாரத்தில் மட்டும் 100 கிராமுக்கு 11,500 ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான விலை ஏற்றத்தில் காணப்படுது. இந்த 22 கிராம் தங்கத்தோட விலை மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கான்னு கேட்டீங்கன்னா இந்த வாரத்தில் சுத்தமாக இல்லைன்னே சொல்லலாம். மேலும் இந்த வாரத்தில் நாளை பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் நம்மளுக்கு என்ன ஆக போகுதுன்னா 400 ரூபாயிலிருந்து அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா 1000 1100 அப்படிங்கிற ரேஞ்சில் இந்த 22 கிராம் தங்கத்தோட விலை மேற்கொண்டு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு என்ன ஆக போகுதுன்னா உயர்றதுக்கான வாய்ப்புகள் மட்டுமே அதிகமாக இருக்குது. அதே போல் இந்த உயர்வுக்கான முக்கியமான காரணம் என்னங்கிறத பார்க்கலாம். 2024-25 நிதியாண்டில் இந்திய பொருளாதார வளர்ச்சி குறைவாகவே இருக்கும் என்று தேசிய புள்ளியியல் அலுவலகம் கணித்துள்ளது. நடப்பு ஜிடிபி 6.4% குறையும் என்றும் அதே கடந்த 4 ஆண்டுகளில் இல்லாத அளவுக்கு ஜிடிபி வளர்ச்சி குறையும் என்றும் கூறப்பட்டுள்ளது. இதேவேளையில் 2023-24 நிதியாண்டில் நமது வளர்ச்சி 8.2% இருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. இதுவும் தங்கத்தின் விலையில் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துகிறது.